யாம் அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ போடுற பதிவு வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் வியாபார அபிவிருத்தி. வியாபார அபிவிருத்தின்னா வந்து பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், அடுத்த லெவலில் போடுறதுக்கான ஒரு பதிவு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளிக்கிழமை, அதாவது 15 வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமிக்கு பிடித்தமான மலர் மல்லிகை, செந்தாமரை, மனோரஞ்சிதம். இந்த 3 பூக்களில் ஏதாவது ஒரு பூவை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து அதில் வந்து லக்ஷ்மியோட 108 அஷ்டோத்திர நாமாவளி படித்து அம்மலுக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து சர்க்கரை பொங்கலோ இல்லை வெள்ளை மொச்சையோ அதால் நெய்வேத்தியம் பண்ணி, இல்லை நெல்லிக்கனி, கனியில் வந்து நெல்லிக்கனி, இந்த மாதிரி நெல்லிக்கனியில் நெய்வேத்தியம் பண்ணி படைச்சி நெய்வேத்தியம் பண்ணி ஒரு 15 வெள்ளிக்கிழமை இதை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களோட வியாபாரம் அபிவிருத்தி, அதாவது நெக்ஸ்ட் லெவல், உங்கள் பேர், புகழ், அப்புறம் உங்களோட செல்வம், அப்புறம் உங்களோட வியாபாரோட அபிவிருத்தி, அதாவது வியாபாரத்தில் நெக்ஸ்ட் லெவல் போவீங்க, உங்கள் பேர் ஒரு லெவலுக்கு ரீச் ஆகும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும், தடை இல்லாத செல்வம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு 15 வெள்ளிக்கிழமை கண்டினியூஸாக செஞ்சுன்னு வாங்க மகாலட்சுமிக்கு. கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிட்டும். நம்பிக்கையுடன் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல் பதிவில் சந்திப்போம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸும் தான் வந்து சேனலை வந்து அடுத்த லெவல் கொண்டு போவோம். இந்த ஷேர் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் வந்து ஒவ்வொரு பதிவுக்கான பார்வையாளர் வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சதுன்னா தான் வந்து நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க. தயவுசெஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.